சமவாய்ப்பு மாறி எக்ஸின் நிகழ்தகவு அடர்த்தி சார்பு கொடுத்துருக்காங்க. F of x is equal to k into e power minus x by three. இங்கு எக்ஸ் கிரேட்டர் than zero எனில் கேயின் மதிப்பு, பரவல் சார்பு, அது போக மூணு ப்ராபபிலிட்டிஸ் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னது நம்ம கேயின் மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த நிகழ்தகவு அடர்த்தி சார்பினுடைய ஒரு பண்பு இருக்குது, அதை யூஸ் பண்ணி தான் வந்து கண்டுபிடிக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த பண்பு எழுதிக்கலாம். ஸோ இதுதான் அந்த பண்பு, minus infinity to plus infinity f of x dx is equal to ஒன்று. ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு இங்கே எக்ஸ் கிரேட்டர் தென் ஜீரோல மட்டும்தான் என்னது இந்த ஃபங்க்ஷனை வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. லெஸ் தென் ஆர் ஈக்குவல் to ஜீரோல என்னது பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால என்னது ஜீரோ டு இன்ஃபினிட்டி இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ்ங்கிற என்னது k e power minus x by three dx is equal to one. Okay, so k அப்படிங்கிறது என்னது இங்கே மாறிலி அதை வெளியில் எடுத்துக்கலாம். So integral zero to infinity e power minus x by three dx is equal to one. So இங்கே k இருக்குது, k அப்படியே வச்சுக்கலாம். E power minus x by த்ரீயை இன்டகிரேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து e power minus x by three கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள minus x by three differentiate பண்ணி நம்ம கீழே எழுதணும். ஓகே, ஸோ நமக்கு டிஃபரன்ஷியேட் பண்ண நம்ம என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து மைனஸ் ஒன்று பை மூணு கிடைக்கும். இங்கே அப்பர் லிமிட் என்னது இன்ஃபினிட்டி, லோயர் லிமிட் என்னது zero, this is equal to ஒன்று. ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது மைனஸ் ஒன்று பை த்ரீ இங்கே வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் த்ரீ கே அப்படின்னு கிடைக்கும். ஏன்னா இங்கே வந்து என்னது மூணுங்கிறது பகுதியில் இருக்குது. ஸோ மேலே வரும்போது என்னது அது வந்து என்னது தொகுதிக்கு மாறிடும். ஸோ இங்கே மைனஸ் மூணு கே. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து அப்பர் லிமிட் அப்ளை பண்ணுறேன் நான். So e power minus infinity கிடைக்கும், மைனஸ் அடுத்து லோயர் லிமிட் அப்ளை பண்ணுறேன் நான், இ பவர் மைனஸ் ஜீரோ அப்படின்னு கிடைக்கும். This is equal to one. Okay, so நமக்கு மைனஸ் மூணு k e power minus infinity மதிப்பு என்னது நமக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு தெரியும். So minus e power zero மதிப்பு என்னது ஒன்று அப்படின்னு தெரியும். So this is equal to ஒன்று. ஸோ நமக்கு இங்கே என்ன இருக்கு மூணு கே is equal to ஒன்று. ஸோ இதுல இருந்து நமக்கு கேயினுடைய மதிப்பு என்ன அப்படின்னா வந்து ஒன்று பை மூணு. ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து ரெண்டாவது பார்ட்டு பரவல் சார்பு. ஸோ அதுக்கு வந்து என்னது நமக்கு ஃபார்முலா இருக்குது. F of x is equal to integral minus infinity to x f of x dx. Okay, so நம்ம கணக்குக்கு என்ன அப்படின்னா வந்து f of x is equal to integral இங்கே வந்து என்னது பூஜ்ஜியத்துல இருந்து ஆரம்பிக்குது. ஸோ பூஜ்ஜியம் x f of x dx. Okay, so this is equal to integral zero to x இங்கே கேயினுடைய மதிப்பு என்னது ஒன்று பை மூணு. ஸோ நமக்கு என்னது e power minus x by three divided by மூணு டிஎக்ஸ். ஓகே, நம்ம வந்து என்னது ஒன்று பை மூணு வெளியில் எடுத்தோம்.
அப்புறமா இந்த e power minus x by three integrate பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே e power minus x by three divided by minus ஒன்று பை மூணு கிடைக்கும். ஸோ இங்கே வந்து நமக்கு lower limit zero, upper limit வந்து எக்ஸ். ஸோ இந்த ஒன்று பை த்ரீயும் இந்த ஒன்று பை த்ரீயும் வந்து நமக்கு கேன்சல் ஆயிரும். Okay, so this is equal to இங்கே ஃபர்ஸ்ட் அப்பர் லிமிட் அப்ளை பண்ணுறேன் நான், e power minus x by three. Okay, இங்கே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால அது மைனஸ் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் மைனஸ் லோயர் லிமிட் அப்ளை பண்ணுறேன் நான். So minus e power zero. Okay, so e power ஜீரோங்கிறது என்னது? ஒன்று. ஸோ ஒன்று minus e power minus x by three நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் எழுதுறோம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது? X less than or equal to zero. Okay, அதுக்கப்புறம் என்னது? எக்ஸ் வந்து என்னது? ஜீரோக்கும் இன்ஃபினிட்டிக்கும் நடுவில். So zero less than x less than infinity. Okay, so இங்கே வந்து என்னது? அதனுடைய மதிப்பு என்னது? பூஜ்ஜியம். இங்கே வந்து அதனுடைய மதிப்பு என்னது? ஒன்று minus e power minus x by three. So இதுதான் நமக்கு தேவையான பரவல் சார்பு. அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து மூணாவது பார்ட் பார்க்கலாம். மூணாவது பார்ட் என்னது நமக்கு? Probability of x less than three. Okay, so நமக்கு பரவல் சார்புல இருந்து இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்றேன் நான். பரவல் சார்பு என்னது? எஃப் ஆஃப் எக்ஸ், அதனுடைய மதிப்பு என்னது? Probability of x less than or equal to x. So இங்கே வந்து தொடர்ச்சியான சமவாய்ப்பு மாறி அப்படிங்கிறதுனால இங்கே less than or equal to, strictly less than, அது ரெண்டும் என்னது? ஒன்று தான். அதனால எந்த பிரச்சனையும் வராது. So this is equal to நமக்கு எஃப் ஆஃப் மூணு. ஓகே, ஸோ எஃப் ஆஃப் மூணு அப்படிங்கிறது என்னது? இந்த இடைவெளிக்குள்ள தான் இருக்குது. ஸோ அதனால நமக்கு இதனுடைய மதிப்பு வந்து என்னது? ஒன்று மைனஸ் இ பவர் மைனஸ் மூணு பை மூணு. So this is equal to ஒன்று மைனஸ் இ பவர் மைனஸ் ஒன்று. ஸோ இதுதான் வந்து என்னது? நம்மளுடைய மூணாவது கணக்கான ஆன்சர். ஸோ நமக்கு இந்த நாலாவது பார்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ப்ராபபிலிட்டி ஆஃப் அஞ்சு less than or equal to x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நான் வந்து என்னுடைய கன்வீனியன்ட் தகுந்த மாதிரி நான் மாத்துறேன். நான் எப்படி மாத்துறேன் அப்படின்னா வந்து, ஸோ இதுக்கு மொத இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா வந்து probability of x greater than or equal to அஞ்சு. ஸோ இதை எப்படி மாத்துறேன் அப்படின்னா வந்து ஒன்று மைனஸ் ப்ராபபிலிட்டி ஆஃப் எக்ஸ், இது வந்து என்னது? Greater than or equal to அஞ்சு அப்படிங்கும்போது இது லெஸ் தென் அஞ்சு அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, ஏன்னா டோட்டல் ப்ராபபிலிட்டி வந்து என்னது? Less than or equal to அஞ்சு plus greater than or equal to அஞ்சு is equal to ஒன்று. ஸோ அதனால அந்த காரணத்தினால இதை வந்து இப்படி எழுதிக்கலாம். So this is equal to ஒன்று மைனஸ், இப்போதான் நம்ம பார்த்தோம், நம்ம இங்கே x less than less than five அப்படிங்கிற என்னது? எஃப் ஆஃப் அஞ்சு. So this is equal to minus f of அஞ்சுங்கிறது என்னது? ஒன்று மைனஸ் இ பவர் மைனஸ் அஞ்சு பை மூணு. ஸோ இங்கே ஒன்று, இந்த மைனஸ் ஒன்று. ஸோ இது ரெண்டும் என்னது? கேன்சல் ஆயிரும். ஸோ மைனஸ் மைனஸ் ப்ளஸ், இங்கே இ பவர் மைனஸ் அஞ்சு பை மூணு. ஸோ இதுதான் நம்மளுடைய நாலாவது பார்ட்டுக்கான ஆன்சர். ஸோ நம்மளுடைய அஞ்சாவது பார்ட் என்னது? Probability of x less than or equal to நாலு. ஸோ இப்போ தான் நான் வந்து சொன்னேன் நான் இங்கே வெறும் லெஸ் தெனுக்கும் லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டுக்கும் எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. காரணம் என்னன்னா தொடர்ச்சியான சமவாய்ப்பு மாறியா இருக்கிறதுனால. So this is equal to f of four. So f of ஃபோருடைய மதிப்பு என்னது நமக்கு? ஒன்று மைனஸ் இ பவர் மைனஸ் நாலு பை. ஸோ நமக்கு இதுதான் நம்மளுடைய ஐந்தாவது பார்ட்டுக்கான ஆன்சர். ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சோம்.